மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் பயங்கர மெச்சூரிட்டியை வந்து காட்டுவீங்க. உங்களோட மெச்சூரிட்டி லெவல் வந்து கூட இருக்கிறவங்கள பயங்கர பிரமிப்பு ஊட்டுற அளவுக்கு ஒரு வார்த்தைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். நீ ஏன்னா அவ்வளோ தெளிவான வார்த்தைகளை வந்து நீங்கள் கொடுப்பீங்க, ஐடியாஸை வந்து கொடுப்பீங்க. நீங்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் உங்கள் மைண்ட் வந்து அப்படியே காமாக இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னா அது அவங்க கூட வந்து பயங்கர பாண்டிங் இருக்கும். அது லவ்வராக இருக்கலாம், உங்களோட ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், மேரேஜ் ஆனவங்க இல்லை மேரேஜ் ஆகாமல் இப்போ லவ் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள அந்த நல்ல பாண்டிங் இருக்கும், ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த ஹாப்பினஸ் வந்து அவங்களோட வேலைகளை கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து ஒரு டயர்ட்னஸே கொடுக்காது. அவங்களோட வேலைகளை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. உங்கள் கூடயும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு அழகான கார்டனுக்குள்ளே இவங்க மட்டும் ஜாலியாக தனியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு எனர்ஜிக்குள்ளே இந்த வாரம் இருக்காங்க. ஸோ சில பிரச்சனைகளுக்கு வந்து தெளிவான முடிவை கொடுத்துருவாங்க. அதனால வந்து எங்கேயும் போய் இவங்க சிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து இவங்களை சம்மந்தம் இல்லாமல் யாராவது ரொம்ப டார்கெட் பண்ணி ப்ராப்ளம் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா போய் கம்முன்னு படுத்து தூங்கிடுவாங்க. யாருக்கும் வந்து பதிலும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் பெருசாக யோசிச்சுக்க மாட்டாங்க. அவங்களோட மனநிலைமையை ரொம்ப சேஃபாக வச்சுக்குவாங்க. அது நல்ல விஷயம்தான், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.